Salem Karungalpatti பகுதியைச் சேர்ந்தவர் செல்வி. இவரது கணவர் ரமேஷ். இவர்கள் இருவருக்கும் இடையே குடும்ப பிரச்சினை காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த 6 மாதங்களாக செல்வியின் மாமனார் வீட்டில் தனது 2 பெண் பிள்ளைகளுடன் வசித்து வருகிறார். ரமேஷ் வேலைக்கு எதுவும் செல்லாததால் ரமேஷின் சகோதரர்களும் பெற்றோரும் செல்வியை வீட்டை விட்டு வெளியேறுமாறு கூறியுள்ளனர். இதனிடையே அந்த குடும்பத்தினர் அப்பகுதி கவுன்சிலர் திமுகவைச் சேர்ந்த சரவணனிடம் முறையிட்டுள்ளனர். இதனையடுத்து கவுன்சிலர் சரவணன் செல்வியிடம் உடனடியாக வீட்டை காலி செய்ய வேண்டும் என வலியுறுத்தியதோடு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்ட பெண் செல்வி புகார் கொடுத்துள்ளார்.
அவர் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு அவர் இது மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால என்னால் மன உளைச்சல் தாங்க முடியாமல் அம்மா வீட்டில் இருந்தேன். கணவர் வேண்டான்னு சொல்லி அம்மா வீட்டில் இருந்தேங்க சார். 2 பெண் குழந்தைங்க ஆயிடுச்சு. பெண்ணுக்கு கல்யாணம் நடத்துகிற வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறேன்னு கேட்டு தான் சார் வந்து இருந்தேன். இப்போ வந்து என்னை வெளியே போக சொல்லி மிரட்டிகிட்டே இருக்கிறாங்க. ஆள் வச்சு மிரட்டுறாங்க. ஏரியா கவுன்சிலர் எதுக்கு சார் வந்து எங்களை மிரட்டணும்? அவருக்கு இதில் என்ன சம்மந்தம் இருக்கு?